ஸோ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் இப்படியே மூடி வச்சா தான் அந்த கறி நல்லா பிரண்டு அந்த ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து. வீக்கில் ஒரு நாளைக்கு சாப்பிட்டா கூட நல்லா.
கொவ்வங்காய்.
நீங்கள் எத்தனை பேர் குக் பண்ணுற நீங்களன்னு தெரியாது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு குக் பண்ணிக்க எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். இப்படி குட்டி குட்டி பீஸாக வெட்டலாம். இப்படி வெட்டி இது நாலு பீஸாகவும் வெட்டலாம். ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து கருப்பாக வந்திருக்கு. நான் இந்த மோர் மிளகாய் பொரிச்சேன். நான் வதங்க விட போகிறேன். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் பொரிஞ்சிட்டுது. வெங்காயம் போடுறேன். நான் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ண வேணும் போடுறேன். ஒரு பச்சை மிளகாயம் உண்டாகும். உள்ளி ஒன்றும் பாதியுமாக நான் இடித்தேன். நான் இடித்து இதில் போடுறேன். பெருங்காயப்பம். இந்த கறி நல்லா டேஸ்ட். எனக்கு இது நல்லாவே பிடிக்கும். இதுக்கு கொஞ்சமாக உப்பும் போடுறேன், பார்த்து போடலாம். நான் சமைக்கிற இப்படி கொஞ்சம் கறி இருந்தால் அதால் ஒரு ஸ்பூன் உப்பு போட காணும். ஹாஃப் வதங்கினோன்னு தான் தூள் போட போகிறேன். நீங்கள் க்ரஷ் சில்லி கூட தனியாக போட்டு குக். கொஞ்சம் பழுத்து இருந்தது, இப்படி ஒரு ஸ்பூன் போடுறேன். தூள் போடக்குள்ள அது ஏதோ அமர்த்து பட்டுட்டு ஃபோன் வீடியோ ஆன் பண்ணப்படையில். இந்த தக்காளி இது ஒரு மூடி இந்த ஸ்லோ ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ண விட போகிறேன். ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ இந்த கூவங்காய் கறி ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. கருவேப்பிலை போடுறேன். வெறும் நான் கொஞ்ச நேரம் இப்படி மூடி வச்சு சூப்பராக வந்து இருக்குது. ரைஸோடு சாப்பிடவே நல்லா இருக்குது. சூப்பரான லஞ்ச் ரெடியாக இருக்குது. நான் எப்போயுமே ரைஸ் வந்து அடுப்பில் வச்சு தான் சமைக்கிறேன். நான் இது எடுக்கிறது இல்லை ரைஸ் குக்கர். ரைஸ் குக்கர் வந்து எனக்கு பெருசு. பாஸ்மதி ரைஸ், மைசூர் பருப்பும் வறுத்த பயரும் போட்டு செய்திருக்கிறேன். வாழைப்பூவும் முருங்கையிலையும் போட்ட வர பாருங்க, நல்லா சூப்பராக வந்திருக்கு. கேரட் சம்பல் இது நல்ல சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டில் மாங்காய் இஞ்சி எல்லாம் போட்டு செய்திருக்கு. விட பப்படம் நான் ஊறுகாய் மிக்ஸ் பிக்கிள் இது இந்தியன் ஸ்டோரில் வாங்கி.
மிளகாய். தான் இன்றைக்கு நான்.
எங்கட சண்டே லஞ்ச்.